அன்றில் அவனோ அத்தியாயம் 10. உலகையே மறந்த நொடி இருவரின் பார்வைகள் ஒன்றாக இதயமும் ஒன்றானால் எப்படி இருக்கும் என்ற எண்ணம் ஆழ்மனதில். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழிவிடுறீங்களா? கலைப்பது போல் குரல் வர சட்டென இருவரும் விலகிக் கொண்டனர். அதன் பின் புவனிதா இருந்த இடம் நோக்கி வர மனம் போகும் எண்ணங்களை கலக்க நினைத்த தீபன், வாங்க அந்த சைடுல போகலாம் கூறியவாறு அனைவரையும் அழைத்துச் சென்றான். என்னதான் எங்கு கால்கள் பயணித்தாலும் மனமோ அவனிடமா தான் அப்படி நடந்து கொண்டோம்? தன்னை என்ன நினைத்திருப்பான்? ஏதோ மயக்குவது போலல்லவா நினைத்து கொண்டிருப்பான். இப்படியா நடந்து கொள்வாய்? தன்னை தானே திட்டிக் கொண்டாள். பயத்தில் அவன் என்பதை அறிந்தே அப்படி நடந்தானா? இல்லை வேறு யாரும் இருந்தாலும் அப்படி செய்திருப்பானா? அவன் நெஞ்சில் சாய்ந்தேனே, கரங்களை பற்றினேனே, ஐயோ தவிக்க. என்னாச்சு தமிழு, ராட்டின சுத்துனதுல இருந்து புத்தி கலங்கிருச்சா என்ன? தட்டி புவனிதா கேட்கவே நினைவு உலகத்திற்கு வந்தாள். என்னாச்சு, எந்த பாதையில போற? சாரிக்கா. தலையை சிலிப்பு கொண்டவளோ பின் எப்போதும் போல் அவர்களோடு நடமாட ஆரம்பித்தாள். இரவினை நெருங்கிவிடவே உணவகத்தில் உண்டுவிட்டு வருவதாக வீட்டிற்கு தகவல் கூறினான். அங்கிருந்த அனைத்தையுமே பார்த்து விளையாட சந்தோஷமாக பொழுதினை கழித்துவிட்டு ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பினர். அண்ணா, இந்த ஹோட்டல் பிரான்ச் இங்க பக்கத்துல இருந்தா போங்களேன் என்று ஒரு விசிட்டிங் கார்டை காட்ட அதனை பார்த்த டிரைவரும் அங்கே சென்றார். புவனி, சாப்பிட்டு போயிடலாம், அம்மாக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன் என்றதும் அவளும் சரி என்க அவன் சொன்ன ஹோட்டலில் முன் காரினை நிறுத்தினார் டிரைவர். மாமா, எனக்கு நூடுல்ஸ், எனக்கு ஸ்டார் தோசை என்று சிறுவர்கள் அப்போதே அடுக்க ஆரம்பிக்க அனைவரும் இறங்கினர். இறங்கிய பின் அந்த ஹோட்டலை பார்த்ததும் தான் கூறிய ஒன்று நினைவுக்கு வந்தது. தான் தானே இந்த ஹோட்டலில் உணவகம் உணவு நன்றாக இருக்கும் என்று கூறினோம். அப்படியென்றால் தான் கூறியதை இவன் ஏற்கிறான். உள்ளே சென்று அனைவரும் அமர்ந்து தேவையானதை ஆர்டர் செய்தனர். சிறிது நேரத்திலே அனைத்து உணவும் வர உண்ண ஆரம்பித்தனர். குழந்தைகளுக்கு ஊட்டியவாறு தானும் உண்ண யாரோ ஒருவரின் பார்வை கூர்மையாக தாக்குவது போல் உணர்ந்தாள். நிமிர்ந்து எதிரே இருக்கும் அவனை கண்டால் அவனோ உணவே கதி என உண்டு கொண்டிருக்கிறான். பின் யார்? யோசனையோடு உண்டால் தனக்குத்தான் ஒருவேளை அப்படி தோன்றுகிறதோ என்ற எண்ணம் உதித்தது. தன் கவனத்தை திசை திருப்பி விடவே நிமிர்ந்து அவள் உண்ணும் அழகினை கண்டார் தீபன். சிறு உணவு கூட சிந்தாது மென்மையாய் விரலுக்கு வலிக்குமோ என்னவோ என்பது போல் ஊட்டிவிடும் அவள் உண்ணும் அழகு. தோள்பட்டை சற்று தாண்டிய கூந்தலோ இன்னும் கலையாது அவளை பேரழகியாய் காட்டவே சொக்கித்தான் போனான்.
கல்லூரி படிக்கும் சிறு பெண் போன்றே காட்டும் அவளின் அழகோ கொள்ளையடிக்க வைத்தது. தீபனின் மனமோ தமிழினியை காணும் ஒவ்வொரு பொழுதும் அவளின் அழகை மட்டுமே ரசித்தது. அதுவும் முன்பு இருந்ததுக்கு இப்போது எப்படி என்ற எண்ணத்திலே. நேரம் செல்லவே ஒரு வழியாக அனைவரும் வீடு வந்து சேர பிள்ளைகள் நால்வருமே தூங்கிக் கொண்டுதான் இருந்தனர். அரை தூக்கத்தோடு எழுப்பி வீட்டுக்குள் நுழைய மங்களம் கதவினை திறந்து விட்டார். பிள்ளைகள் எல்லாரும் நல்ல தூக்கத்துல இருக்காங்க பாரு, போமா நேரா ரூமுக்கு போய் தூங்க வை, 9 மணி ஆச்சு கூறிய மங்களம் அப்படியே அவர்களுக்கு மாடிக்கும் அனுப்பி வைத்தார். ஒரு குழந்தையை தோளில் வைத்துக் கொண்டு மற்ற இரு பிள்ளைகளோடு தமிழினி முதலில் சென்றுவிட அப்போதுதான் டாக்ஸியை அனுப்பிவிட்டு உள்ளே சுதர்ஷினியோடு வந்தான் தீபன். எங்க யாரையுமே காணோம்? எல்லாருமே படுக்க போயிட்டாங்கடா, போயாச்சு, நீயும் போ. சரிம்மா, ஆனா இவ? அச்சோ எனக்கு முட்டி வலிடா, உன் கூட படுத்தா திடீர்னு நைட் எந்திரிச்சிட்டு அழுவா, அதனால நீ தமிழ் ரூம்ல போய் விட்டுடா இவள என்றவர் கதவினை சாத்த அவனோ யோசனையோட இருந்தான். போடா போ, எதுக்கு நின்னுகிட்டு இருக்க என்றதும் அமைதியாக மாடி ஏறினான். பல வருடங்களுக்கு முன்தான் இருந்த அறை என்றாலும் ஏனோ இப்போது அவள் இருக்கும் அறைக்குள் தான் செல்லவா நினைக்க குழந்தையும் சினுங்கவே சென்றான். மொட்டை மாடிக்கு செல்லும் போது அறையை கடந்து சென்றாலும் பூட்டியேதான் இருக்கும். ஆனால் இப்போது செல்ல லேசாக திறந்திருந்தது. எவ்வாறு அழைக்க, எப்படி செல்ல தயங்கிக் கொண்டே சில நொடி நின்றவன் பெண் லேசாக கதவினை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தான். அப்போதுதான் மூவரையும் படுக்க வைத்து அவர்களுக்கு தலையணையும் சுற்றி பாதுகாப்பாக வைத்து கீழே தனக்கு போர்வை ஒன்றை விரித்திருக்க சத்தம் கேட்டு திரும்பினாள். கையில் குழந்தையோடு நிற்கவே, ஒரு நாள் கூடவா குழந்தைகளை கூட வச்சுக்க பாட்டான்? அப்போ இவனுக்கு குழந்தை பிறந்தா இப்படிதான் தூக்கிட்டு போய் எங்கேயாவது விட்டுருவானோ மனம் நினைக்க தானே கொட்டி கொண்டாள். அவளின் செய்கை அனைத்தையும் கண்டவாறே இருந்தவன் குழந்தையை மெல்ல படுக்க வைத்து நகர கீழே உருண்டு விழாதவாறு ஏற்பாடு செய்தாள். அந்த ஒரு நொடியில் அறையை பார்வையிட அவன் அறைதான், அவனுக்கு பிடித்த பொருட்கள் தான். ஆனால் என்ன, தாத்தாவின் புகைப்படத்தை தவிர அவனின் புகைப்படம் ஒன்று கூட இல்லை. அப்போதுதான் நினைவில் வந்தது, ஹாலிலும் சரி அறையிலும் சரி தானும் இவளும் இணைந்து எடுத்த புகைப்படம் இல்லாதது. தொண்டையை செருமவே அமைதியாக வெளியேறிவிட்டான். அவன் சென்றதும் கதவினை மூடிவிட்டவளோ படுக்கையில் இறங்கிய தீபனின் மனமும் இங்கே குழம்பியது. குடும்பத்தோடு ஒன்றாய் இணைந்து திருமண புகைப்படம் அறையிலும் இல்லை, ஹாலிலும் இல்லை. எங்கு சென்றது? அதனை எடுத்தது யார்? ஒருவேளை இவள்தான் எடுக்க சொல்லியிருப்பாளோ நினைத்து கொண்டே அறைக்கு நுழைந்தான். ஒருவரின் ஒருவர் நினைவிலே ஒன்றாய் விடியாத இரவுதான் இருவருக்கும். நினைவுகளோ இறந்த காலத்திற்கு செல்ல துடித்தது. இன்று எடுத்த புகைப்படங்களை தன் கைபேசியில் பார்த்து கொண்டிருக்க அதில் இருவரும் அருகருகே நடப்பது போன்று ஒன்றாய் எடுத்திருக்கவே அதனை கண்டவளுக்கோ விழிகளில் கண்ணீர். காணல் நீரான தன் வாழ்க்கை.
தமிழு தமிழு அழைத்தவாறு காமாட்சி வீட்டுக்குள் நுழைவது செவியில் விழ கேட்காதது போன்றே முற்றத்தில் அமர்ந்திருந்தாள். இந்தா அடியை, காதுக்கு எது கேக்குதா கேட்கலையா? கழுத உன்னை தாண்டி கூப்பிட்டுக்கிட்டே வரல, தலைக்கு மேல வேலை கிடக்கு. உன் தாத்தா பம்பரமா சுத்துறாரு, நீ என்ன எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்க? இப்ப என்னதான் பண்ண சொல்ற அத்த? நாளைக்கு மறுநாள் கல்யாணம், ஆனா நீ கல்யாண பொண்ணு மாதிரியாடி இருக்க. ஏன் அப்படி சொல்ற? கடலை மாவு, அரிசி மாவு, தக்காளி இப்படி எதையாவது முகத்துல போட வேண்டியதானே. சரி அதை விடு, தாயம்மா பாட்டி வீட்டுல மருதாணி இருக்கு, பிடுங்கிட்டு வந்து கையில அரைச்சி கால்ல எல்லாம் வச்சுக்க வேண்டியதானே. நீ சரின்னு சம்மதம் சொல்ல போய் தானே இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகுது உனக்கு. நான் பாத்துட்டு வந்ததுதான் நீயும் உன் தாத்தாவும் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. மாமனை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏனாதோனா யாருக்கோ கல்யாணம் மாதிரி இருந்தா என்னடி அர்த்தம்? எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? அலங்கரிக்கிறவங்களை கூப்பிட்டா எல்லாம் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிட போகுது. ஓ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கா? இது என்ன டவுன் ஆடி? அதுவும் இல்லாம மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் இதெல்லாம் செய்வாங்க. அவங்களே கஷ்டத்துல கடன்ல இருக்காங்க. போட்டோ எடுக்கிறது, சட்டை துணி அழகா தச்சு போடுறது, பிரம்மாண்டமா நடக்கிறது நினைச்சா ஆசையெல்லாம் வளர்த்துக்காத. இதோ நான் சொன்ன பையனை கட்டிக்கிட்டா நடந்திருக்கும்ல. புலம்பலோடு காமாட்சி கூறவே அவரின் மனதினை நன்றாக புரிந்து கொண்டாள் தமிழினி. எப்படியும் இவர்கள் இடத்தினை விற்பார்கள், தாங்கள் வாங்கிவிடலாம் என்று ஏகபோக ஆசையில் சுற்றி கொண்டிருந்த காமாட்சிக்கு இடையில் திருத்தணி வந்தது ஏமாற்றமாகி விட்டது. அவரோ பணம் தேவை என்று வெளியூர் ஆட்களை அழைத்து வந்து அதிக விலைக்கு வித்துவிடவே உறவாய் இருந்தாலும் குத்தலாக பேசிக்கொண்டே திரிந்தார் காமாட்சி. ஒழுங்கா சொன்னதை செய் சரியா என்றவரோ சென்றுவிட அப்போதுதான் தைக்க போட்ட உடையை வாங்க வேண்டும் என்பது நினைவுக்கு வந்தது. தாத்தாவினை விட்டு அதை வாங்கி வர கூறியவள் பிடிக்காத திருமணம் நிறைவேறாத கல்யாண கனவு வெற்று புன்னகை ஒன்றை வீசினாள். அவர்கள் ஊரில் இருக்கும் முருகன் கோவிலில் திருமணம், அருகே இருக்கும் சிறிய மண்டபத்தில் சாப்பாடு என்று முடிவு செய்திருந்தனர். நாளை தீபனோடு வருவதாக திருத்தணி தந்தைக்கு அழைத்து கூறியிருந்தார். அவர்கள் இருந்த வீட்டினரை தவிர அந்த ஊரில் இருந்த சொந்தம் சொத்துக்கள் முழுவதும் வித்துவிட்டனர். திருத்தணியும் அவரின் கடனை அனைத்தையும் அடைத்துவிட்டு ஒரு வாரத்திற்கு முன்புதான் மகளின் திருமணத்தையும் நல்லபடியாக முடித்தார். மறுநாள் சொந்தங்கள் சிலர் மட்டுமே அவர்களும் வந்துவிட எதிர்பார்த்து காத்திருந்த தமிழினிக்கு ஏமாற்றம் மட்டுமே. காரணமோ தீபன் இரவுதான் வருவான் என்ற செய்தி. அதுவும் மகள்கள் இருவரும் நாளை அதிகாலையில் முகூர்த்த நேரத்திற்கான் வருவார்கள், விருந்திற்கு சென்றிருக்கிறார்கள் என்ற தகவல். ஆக மொத்தம் வந்தது திருத்தணி மங்களம் மட்டுமே. ஒரே ஊர் சொந்தம் என்பதால் பெண் அழைத்து செல்லும் படலம் என்பதே இல்லை. அப்போது கூட தனியாகவே இருந்தாள் தமிழினி. இது கூட சந்தோஷம்தான் என்றே நினைத்துக் கொண்டாள். அவளோடு பயின்றவர்கள் அனைவரும் கல்லூரி செல்கிறார்கள். ஆனால் தானோ எங்கே தன் மகன் கடைசி நொடியில் காலை வாரி விட்டு விடுவானோ என்ற எண்ணத்தில் தீபனின் பெற்றோர்கள் இருவரும் சுற்றி கொண்டு இருந்தனர். மகன் செய்த ஆர்ப்பாட்டம் அவர்கள் மட்டுமே அறிவார்கள். ஆதவன் விழித்திறந்து அன்றைய நாளினை தமிழினியை ஆசீர்வதிக்க வந்திருந்தனர். அதிகாலையிலே அவர்கள் வீட்டில் முன் கார் வந்து நிற்க அதில் இரு பெண்கள் தங்களின் கணவர்களோடு முகம் முழுவதும் பூரிப்போடு புதுமண தம்பதியராய் இறங்கினர். அடடா, என் பேத்திகளா, வாங்க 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 மாப்பிள்ள. பரமூர்த்தி தாத்தா வரவேற்க என் முகத்தோடு ஏற்றுக்கொண்டனர் புது மாப்பிள்ளைகள் இருவரும். அம்மா அழைத்தவாறு உள்ளே ஒரு அறைக்குள் நுழைய அங்கே அமர்ந்திருந்த தமிழினியை கண்டனர். எங்க எங்க அம்மாவை காணோம்? பின்னாடி இருக்காக, வந்துருவாக. ஆமா, நீ ஏன் இன்னும் கிளம்பாம இருக்க? கிளம்பிட்டேன், முகத்து புடவை கோவில வச்சு தருவாங்களா மதினி? தலையை அசைத்தவாறு அப்பாவி போல் கூற அதனை கேட்ட தேஜா புவனிதா இருவனுமே சிரித்தனர். எங்க தீபம் தான் ரொம்ப பாவம். இங்க பாரு மதினி, அண்ணின்னு சொன்னா எனக்கு பிடிக்காது, நீ எங்களை அக்கானே கூப்பிடு. வாங்கடி, இப்பதான் வந்தீங்களா? கேட்டவாறு தாம்பூலத்தில் கையில் பூவோடு வர, ஆமாமா, தீப மண்டபத்துல இருக்கான், வீட்டுக்கு வரலையாமே. பொண்ணு இருக்கும்போது அவன் வரக்கூடாது, அது ஒரு சம்பிரதாயம் என்க இவர்கள் பேசிக் கொண்டிருக்க கதவின் அருகே நின்று ஒரு பெண் அழைத்தார். யார்மா நீ? கையில் ஒரு பேக்கோடு நிற்பதை பார்த்து கேட்க, அலங்கரிக்க வந்திருக்கிற பொண்ணு எங்கவே தமிழினியோ அதிர்ச்சியோடு கண்டாள். யார் கூப்பிட்டா? மங்களம் கேட்க, பொண்ணோட தாத்தா தான் போன வாரமே வந்து எங்க ஷாப்ல சொல்லிட்டு போனாங்க. சாரி, கிராமம்ல அதான் கொஞ்சம் வர லேட் ஆயிட்டு. சரி சரி வாமா, வந்து அலங்கரிச்சு விடு என்றதும் அந்த பெண் உள்ளே வந்து தமிழினியை அலங்கரிக்க ஆரம்பித்தனர். அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரும் வியக்கும் வண்ணம் இயற்கை பேரழகாய் ஜொலிக்க ஒரு நொடி அவளின் மீது பெண்களுக்கே பொறாமைதான் வந்தது. அதன் பின் அவளை அழைத்து கொண்டு மண்டபம் செல்ல வெளியே வரவே வாசலில் இருந்து வெளியே கால் வைத்த நொடி பட்டாசு சத்தம் அனைவரின் செவியை கிழித்தது. உடன் அனைவரின் விசில் சத்தமும். இதனை தமிழரசு எதிர்பார்க்கவில்லை. நிச்சயம் இது தன் தாத்தாவின் ஏற்பாடுதான் என்பது நன்றாகவே புரிந்தது. வீட்டின் முன்னே பந்தல், வண்ணக் கோலங்கள், சீரியல் விளக்கு. தன் திருமணத்திற்கா இதெல்லாம்? கோவிலுக்கு அழைத்து வர ஊர் மட்டுமா, சொந்த பந்தம், பக்கத்து ஊர் தெரிந்தவர்கள் என்று அங்கே ஏகப்பட்ட கூட்டம். எதிர்பாராது திகைத்துத்தான் போனாள். அவள் உள்ளே நுழையும் நேரம் பொண்ண மேடைக்கு கூட்டிட்டு வாங்க ஐயர் உரைக்கவே அதே நேரம் போடப்பட்டிருந்த மேடையில் பட்டு வேட்டி சட்டையில் இளம் வாலிபனாய் அமர்ந்திருந்தான் தீபன். வெக்கத்தோடு அருகில் வந்து அமர்ந்த தமிழினி நிமிர்ந்து கூட பார்க்காமல் ஐயர் கூறிய சாத்திரங்களை செய்து கொண்டிருந்தாள். அதற்கு மாறாய் கட்டுங்கோபத்தோடு வேண்டாய் வெறுப்பாய் எழுந்து சென்று விடு என்ற மனநிலையில் அமர்ந்திருந்தான். கெட்டி மேளம் கெட்டி மேளம் ஐயர் உரைக்க அனைவரின் கரம் பட்டு ஆசிர்வதித்த மஞ்சள் வேர்த்தனில் பொன் தாலி தீபனின் விழிகளில் முன் இருந்தது. அடேய், அத வாங்குடா, வாங்கி அவளோட கழுத்துல கட்டு.
என்று மிரட்டுவது போல் திருத்தணி கூறவே தனக்கு இப்போது வேண்டாம் என மறுக்க உரிமை இருக்கிறது தான். ஆனால் ஏனோ முடியவில்லை. அதனை வாங்கி தன் அருகில் அமர்ந்திருந்தவளின் சங்கு கழுத்தில் கட்ட அவளின் நெஞ்சத்தில் மஞ்சத்தை தொட குனிந்து அதனை கண்டவாறு இருந்தாள் தமிழினி. ஒரு முடிச்சுதான். அதனை முழுதாக போடும் முன்னே பின்னே இருந்த தேஜா மற்ற முடிச்சினை போட்டுவிட்டாள். மாங்கல்யம் கட்டும்போதுதான் அவளை முதல் முறையாக காண முழுவதும் இயற்கை சாயம் பூசிய பளபளப்பு சருமத்தை கண்டவனுக்கு அருகில் அமர்ந்திருப்பது கூட ஏனோ ஒரு அருவருப்பை உணர்ந்தான். அனைவரும் ஆசீர்வதித்துவிட அக்னியும் வலம் வர உரைக்கவே ஒற்றை விரலை மட்டும் பட்டும் படாமலும் மெல்ல பற்றி சுற்றி வந்தனர். பின் நெற்றி அணிவித்து விட்டான். தாத்தாவின் ஆசீர்வாதம் வாங்கியவர்கள் பெற்றவர்களின் ஆசீர்வாதமும் வாங்கினர். அதுவரை கூட அவளை முழுதாக காணவில்லை. ஏனோ காண பிடிக்கவில்லை. அதற்கு மாறாய் மற்றவர்கள் அவ்வப்போது அவள் நிமிர நகர நடக்கும் போதெல்லாம் அவனை கண்டு ரசித்துக் கொண்டே இருந்தாள் தமிழினி. இருவரும் எதிரே இருந்த மண்டபம் அழைத்துச் செல்ல தமிழினியின் மனமோ காலையில் தன்னை காண வந்த காமாட்சி அத்தை கூறியது நினைவுக்கு வந்தது. ஓ மாமா மகன் ஒன்னும் நான் பார்த்த பையன் அளவுக்கு இல்ல, எலும்பா சதப்பத்தே இல்லாம முடியக்கூடிய பரட்ட மாதிரிலாம் வச்சிருக்கான் என்றது நினைவுக்கு வர, அப்படி ஒண்ணும் தெரியலையே, நல்லதானே இருக்காங்க, பொருத்தமான ஜோடி, பார்க்க அம்சமா இருக்கு, 100 வருஷம் நல்லா இருக்கணும், யார் கண்ணும் படக்கூடாது, சீக்கிரம் பிள்ளைகளை பத்தி சந்தோஷமா வாழுங்க என்று வந்தவர்களை வாழ்த்தி கூறி சென்று கொண்டே இருக்க எரிச்சலோடு நின்றிருந்தான் தீபன். இதில் கேமராமேன் வேறு இவர்களை விதவிதமாக போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தான். இப்படியே நேரங்கள் கழிய வந்தவர்கள் அனைவரும் உணவருந்தி மொய் எழுதி சென்று கொண்டே இருந்தனர். திருத்தணி, மங்களம், பரமமூர்த்தி புதுமண ஜோடிகளோடு நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். அதேபோல் தன் தாத்தாவினை மட்டும் தங்களோடு வைத்துக் கொண்டும் ஒன்றினை எடுத்துக்கொண்டாள் தமிழினி. அவளுக்கு அதனை எடுத்த போது தெரியவில்லை, தன்னோடு இனி வரும் காலம் முழுவதும் இந்த புகைப்படம் மட்டுமே பயணிக்கும், தன்னருகில் இருந்த இருவர் இருக்க மாட்டார்கள் என்று. நன்றி.